எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே என்னோட மனசார்ந்த வணக்கங்கள். பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் நின்ன மேடை இது. எனக்கு இது முதல் மேடை. உங்களோட ஆதரவு எனக்கு எப்பயுமே இருக்கணும். இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு அளித்த சைனு சாவக்காடன் சார் டைரக்டர், அவருக்கு நான் முதல்ல என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த ஓரத்தில் லாஸ்ட்டில் எப்பயுமே இருந்து இந்த மாதிரி மேடைகளை பார்த்துட்டே இருந்தால் தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு எனக்கு அந்த சான்ஸ் தந்த வாய்ப்பு தந்த டைரக்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் இப்போ வாய்ப்பு வந்து திறமையை பார்த்து வர்றதே கிடையாது. அது நம்பாளா, நம்ம கூட்டத்தை சேர்ந்தவனா அப்படிங்கிறத பார்த்து தான் இப்போல்லாம் வாய்ப்பு தந்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு டீமுமே. இந்த மாதிரி நேரத்தில் கேரளாவிலேருந்து எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு உண்மையிலேயே நான் ப்ரொடியூசருக்கும் சரி சொல்லிட்டே இருந்தார் ப்ரொடியூசர், நாங்கள் மலையாளத்துலேருந்து வந்திருக்கோம் சார், இது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், எப்பயுமே உங்களை ஜெயிக்க வைக்கும், யார் வந்தாலும் ஜெயிக்க வைக்கும். விருகம்பாக்கத்தில் எந்த பிரச்சனைனாலும் முதல் ஆளாக நிற்பார் நம்ம பிரபாகர் ராஜா அண்ணன். அது திமுக சார்பாகவும் சரி, நம்ம மக்கள் சார்பாகவும் சரி, அவரோட எனக்கு ரொம்ப நன்றி சார் நீங்கள் இங்கே வந்தது. பிரபாகர் நான் வந்ததுனால ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் சார். தமிழ் சினிமா இன்னும் இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, பெரிய ஆதரவுலாம் கிடைக்கிறது இல்லை. அந்த எங்கள் ஊரில் இப்போ நம்ம ஃபிலிம் சிட்டி ரொம்ப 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 நன்றி. ஃபிலிம் சிட்டி நம்ம திராவிட மாடல் செஞ்சது. பட் அது பத்தாது, நீங்கள் இருக்கிறதுனால சொல்கிறேன். அரசாங்கம் மூலியமாக திரையரங்கெல்லாம் ஒரு 50ஆச்சும் வந்துச்சுன்னா அது சின்ன படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் நினச்சிங்கன்னா அதை செயல்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் ஓடிடிக்கு படம் வருது, திரையரங்குக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் என்ன சொல்கிறது வர முடியும் அப்படிங்கிற ஓடிடி போயிட்டு இருக்குது. அரசாங்கம் நினைச்சா, திராவிட மாடல் நினைச்சா ஓடிடி அரசாங்கமே எடுத்து நடத்த முடியும். ஒரு ஓடிடி அரசாங்கம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய பலமா இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு. அது சின்ன படங்களுக்கு மட்டும் இல்லை, சிறந்த படங்கள், நல்ல படங்கள் எல்லாத்துக்குமே அது உதவியா இருக்கும். அதையும் சார் இருக்கிற மேடையில நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்தோட producer, director, cameraman, music director எல்லாருமே இந்த படத்துல வந்து ஒரு குடும்பமும் உழைச்சிருக்காங்க. அதாவது நான் சொல்லணும்னா இது வந்து இவங்களுக்கு 6வது படம். ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இந்த 6வது படம் வரைக்கும் என்ன டீமாவே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க மாறாம. அப்ப அவங்களோட ஒற்றுமையை நீங்க பாத்துக்குங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்கன்னு. ஐஜேகே ஆனந்த முருகன் சார் ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு. அன்பு செழியன் சார், ராஜராஜா சார், இங்க வந்திருக்கிற எல்லாத்துக்குமே இங்க இன்னும் என்ன மாதிரி சான்ஸ் கிடைக்காத ஆள் இன்னும் சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நான்லாம் இப்போ ஒரு 10 வருஷமா சான்ஸ் கிடைச்சிருமா, அந்த ஃப்ரேம்ல ஒரு இடத்துல வந்துருவேனா அப்படிங்கிற மாதிரி ஆள் தான். ஆனா இன்னும் வெளியே என்ன மாதிரி 1 லட்சம் பேர் வயசு தொலைச்சிட்டு வெக்கத்தை விட்டுட்டு அவமானத்தை பட்டுக்கிட்டு இன்னும் சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ் சினிமா டைரக்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா டீ கடையிலையும் உங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. நீங்க ஆல்ரெடி இந்த ரீல்ஸ் போடுறவங்க, ஆல்ரெடி பாட்டு போடுறதுக்கு வாய் அசைக்கிறவங்க, அவங்களுக்கு மாதிரி திடீர்னு சோசியல் மீடியால கோமாளித்தனம் பண்ணி ஃபேமஸ் ஆனவங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க அது வாய்ப்பு நினைச்சு கொடுக்கறதெல்லாம் ஆல்ரெடி நடிப்பையே உயிரா இருந்து மக்களை மகிழ்விப்போமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க சான்ஸ் தந்து பாருங்க.
நீங்கள் பாரதி ராஜா சார் இடத்துல நீங்கள் இருப்பீங்க இனிமேல்.
கண்டிப்பா இதுக்கு நிச்சயமா கை தட்டலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், சோஷியல் மீடியா வச்சு இப்ப நிறைய வந்து நல்ல கலைஞர்களும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில கோமாளித்தனம் செய்யறவங்களையே உட்கார்ந்து மெயினா இன்டர்வியூ பண்றாங்க. இந்த மாதிரி கலைஞர்களை வரவேற்போம்.
ஏன்னா அவங்க மட்டும் இல்லை, இப்போ எங்கள் பத்திரிகையாளராக உட்காந்துருக்கிற எல்லாருமே எனக்கு தெரியும், நீங்கள் டைரக்டராகவும் ஆக்டராகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்தவங்க தான். உங்களுக்கான மேடை அப்போ அமைஞ்சிருக்காது. ஆனால் கண்டிப்பாக இங்கே எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறத பொறுத்து நம்மளுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருமே ஜெயிப்போம். இந்த படத்துக்கு வந்த எல்லாருமே எனக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் இந்த படத்தை ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். அடுத்தடுத்த படங்கள் ramachandran சார் நீங்கள் பண்ணணும். ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.